உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்களின் செவிகளை தீண்டிக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவியின் வாலு இணைய பண்பலை வரிசை. இன்று சர்வதேச தந்தையர் தினம். அதனை சிறப்பிக்கும் பொருட்டு நான் எழுதிய அப்பாவின் சைக்கிள் என்ற சிறுகதையை இங்கே தருகிறேன். இந்த கதையை படித்ததும் பலருக்கும் உங்கள் அப்பாவின் நினைவு வரலாம். அந்த நினைவுகளை மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிட்டு போங்கள். இனி கதைக்குள் செல்லலாம் வாருங்கள். அப்பாவின் சைக்கிள். நவம்பர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு நாள். நேரம் அப்போது இரவு பத்து மணிக்கு மேல் இருக்கும். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து வெளியேறி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் எனது வீட்டிற்கு நடந்து கொண்டிருந்தேன். திடீரென எனது செல்போன் சினுங்க ஆரம்பித்தது. இப்போதுதானே தாமரையிடம் பேசினேன். தாம்பரம் வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கேன்னு தானே சொன்னேன். மறுபடியும் கூப்பிடுறாளோ என்று யோசித்தபடியே பேண்ட் பாக்கெட்டில் அடைத்திருந்த என் செல்போனை எடுத்தேன். அப்பாவிடமிருந்து அழைப்பு வந்து கொண்டிருந்தது. இந்நேரத்தில் அப்பா போன் பண்ண மாட்டாரே, ஏதேனும் அவசரமோ ஏதேனும் அசம்பாவிதமோ என மனதிற்குள் குழப்பங்கள் கேள்விகளாக முளைக்க துவங்க அழைப்பிற்கு உயிர் கொடுத்தேன். சொல்லுங்கப்பா, அம்மா நல்லா இருக்காங்களா, நீங்க நல்லா இருக்கீங்களா என கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ஆத்தூரில் இருக்கும் அம்மாவின் இருமல் சத்தம் இங்கே கேட்டது. நாங்க நல்லா இருக்கோம்பா, தாமரை நல்லா இருக்குதா, பேரனுங்க நல்லா இருக்காங்களா, வீட்லயா இருக்க? இல்லப்பா, இப்பதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. என்னப்பா இந்த நேரத்துல திடீர்னு கூப்பிட்டு இருக்கீங்க? ஏன்பா உன்னை நான் இந்த நேரத்துல கூப்பிடக்கூடாதா? தொந்தரவு ஏதாவது பண்ணிட்டேனா? அவர் குரலில் ஒரு ஏக்கம் தொனித்தது. ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லலப்பா. எப்பவும் எட்டரை மணிக்கெல்லாம் அம்மாவும் நீங்களும் தூங்கிடுவீங்களே, இந்த நேரத்துல கூப்பிட்டுருக்கீங்களேன்னு ஏதாவது அவசரமான விஷயமோன்னு கேட்க வந்தேன்ப்பா. ஒண்ணும் இல்லப்பா, தீபாவளி வரப்போகுது, குடும்பத்தோடு வீட்டுக்கு வந்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் அன்னைக்காச்சும் சந்தோஷமா இருப்போம். ஏன்பா இப்படியெல்லாம் சொல்றீங்க? நீங்க ஃபோன் பண்ணி தான் என்னை கூப்பிடணுமா? நான் வரமாட்டேனா? அதுக்கு இல்லப்பா, நீ சென்னைக்கு போய் எட்டு வருஷம் கூட ஆகல. உன்னோட முரட்டு குணத்தால பத்து கம்பெனி மாறிட்ட. இப்ப கூட நாலு மாசம் வேலை இல்லாம இருந்த. இப்பதான் உனக்கு வேலை கிடைச்சிருக்கு. லீவு கிடைக்கல, ஊருக்கு வர்றதுக்கு காசு இல்ல, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி வராம இருந்துடக்கூடாது பாரு. அதான் இப்பவே ஃபோன் பண்ணி சொல்றேன். என்னப்பா செய்யறது, ஆபீஸ்ல மத்தவங்க செய்யற தப்ப தட்டி கேட்கறதால என் சுயமரியாதையை உரசி பாக்குறானுங்க. வேலையை விட்டுறேன். அதை நீங்க முரட்டு குணம்னு சொல்றீங்க. உம் விதை ஒண்ணு போட்டா சொர ஒன்னா முளைக்கும். இந்த குணம் உங்ககிட்ட இருந்து வந்தது தானப்பா. அது போகட்டும்பா, நான் பாத்துக்கிறேன். என் படிப்புக்கு ஏத்த வேலை சென்னையில தான்ப்பா இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் இந்த நரகத்துல இருக்கேன். எனக்கும் உங்க கூடவே இருக்கணும்னு தான்ப்பா ஆசை. கூடிய சீக்கிரம் அங்கேயே வந்துடுறேன். அது எனக்கும் தெரியும்பா.
ஒரு நேரம் சமாதானமானாலும் இன்னொரு நேரம் பெத்த பிள்ளைங்க எங்க கூட இல்லையேன்னு மனசு ஏங்குதுப்பா. அந்த ஏக்கம் தீபாவளி பொங்கல்ல நீங்க வரும்போது மட்டும்தான் காணாம போகுது. அதான்ப்பா ஃபோன் பண்ணேன். காசு இல்லைன்னு ஊருக்கு வராம இருந்துடாத. இந்த ஆபீஸ்க்கு போய் ஒரு மாசம்தான் ஆகுது. லீவு எப்படின்னு தெரியலப்பா. என்னிடம் காசும் இப்போ இல்லதான். நிலைமை எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு வரேன். இந்த மாதிரி காரணம் நீ எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் இந்த நேரத்துல ஃபோன் பண்ணுறேன். எது எப்படி இருந்தாலும் ஊருக்கு வராம இருந்துடாதப்பா. ஏதாச்சும் சொல்லி ஆபீஸ்ல லீவு கேட்டுட்டு வந்துடு. வருஷம் முழுக்க அம்மாவும் நானும் அனாதையா தான் கிடக்கிறோம். தீபாவளி காச்சும் எங்களை அனாதையா விக்கிறாதப்பா. ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? கூடிய சீக்கிரம் உங்களோடவே வந்துடுறேன். ஆயுசு முடியும் போது நீ வந்து என்னப்பா பலன்? வயசாகி போச்சு. உங்களை பெத்து வளர்க்கறதுக்காக நாங்க ரெண்டு பேரும் ஓடி ஓடி உழைச்சோம். வளர்ந்த பிறகு பெத்தவங்க கூட இருக்கணும்னு ஒருத்தனும் நினைக்கல, இருக்கல. ஓய்வெடுக்கக்கூடிய வயசு வந்தும் இன்னும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். உழைக்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லப்பா. பிள்ளைங்க ஒண்ணு கூட எங்க கூட இல்லையேன்னு தான் பெருங்கவலையா இருக்கு. அண்ணன் பக்கத்து தெருவுல தானப்பா இருக்கான். யாரு, உன் அண்ணனா? ஹம், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். அவன் பொண்டாட்டி உன் அம்மா கிட்ட சண்டை போட்டதால அவன் தனி குடித்தனம் போயிட்டான். நீ மேல படிக்க போறேன்னு சென்னைக்கு போன. படிச்சு முடிச்சதும் காதல்ன, உடனே கல்யாணம்ன. உன் இஷ்டம் போல செஞ்சு வச்சோம். கல்யாணம் பண்ண மறுநாளே நீ ஏன் சென்னைக்கு உன் பொண்டாட்டியோட போயிட்ட. சரி, உன் தம்பியாச்சும் எங்க கூட இருப்பான்னு பார்த்தோம். அவனும் கல்யாணம் முடிஞ்சதும் மாமியார் வீடே கதின்னு போயிட்டான். நாங்க ரெண்டு பேரும் தனியாத்தான் கிடக்கிறோம். பெரியவன் பக்கத்து தெருவுல இருந்தும் இல்லாத மாதிரி தான். உன் தம்பி எங்களை சுத்தமா மறந்துட்டான். நீ ஒருத்தன்தான் அப்பா அம்மா இருக்காங்கன்னு தீபாவளி பொங்கல்னா வீட்டுக்கு வர. எது எப்படியோப்பா, நீங்க எல்லாரும் சந்தோஷமா நல்லபடியா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும். அப்படியே அந்த சந்தோஷத்தை ரெண்டு நாளைக்காச்சும் எங்களுக்கும் கொடுப்பா. அடுத்த தீபாவளிக்கு நாங்க உசுரோட இருக்கோமோ இல்லையோன்னு தெரியாதுப்பா. வயசாயிடுச்சுல்ல, அதான் வந்து ரெண்டு நாளாச்சும் இருந்துட்டு போன்னு சொல்றேன். இப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. உன் மனசு கஷ்டப்படணும்னு சொல்லப்பா. நீ எங்க இங்க வராம இருந்துடுவியோங்கிற பயம்தான் எங்களோட மன கஷ்டம்தான்பா. அதை தான் உங்ககிட்ட சொல்றேன். கண்டிப்பா ஊருக்கு வர பாக்குறேன்ப்பா. பட்டாசு எல்லாம் பஸ்ல ட்ரெயின்ல எடுத்துட்டு வரக்கூடாதுங்கிறாங்க. முடிஞ்சா உங்க பேரன்களுக்கு பட்டாசு வாங்கி வைங்கப்பா. சரிப்பா, அதை நான் பாத்துக்கிறேன். நீ பத்திரமா குடும்பத்தோடு வந்துருவல்ல? வர பாக்குறேன்ப்பா. நீங்க போனை அம்மா கிட்ட கொடுங்கப்பா, பேசுறேன். அம்மாவுக்கு ரொம்ப இருமலா இருந்துச்சுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மருந்து கொடுத்தேன். அரை தூக்கத்துல இருக்காப்பா. காலையில அம்மா பேச சொல்லட்டுமா? வீட்டுக்கு போனதும் மருமகளையும் பேரன்களையும் நான் கேட்டதா சொல்லுப்பா. நான் போனை வச்சிடுறேன், காசு அதிகமாயிடும் உனக்கு. பத்திரமா வீட்டுக்கு போப்பா. அப்பா போனை வைத்து விட்டார். அனாதையா எங்க கிடக்குறோம்பா, ரெண்டு நாளாச்சும் வந்து தங்கிட்டு போ. அடுத்த வருஷம் நாங்க இருக்கிறோமோ இல்லையோ என்று அவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என் மனதை நார் நாராக கிழித்து கொண்டிருந்தது. கனத்த மனதோடு வீட்டிற்கு போனேன். தாமரை தாமரை என குரல் கொடுக்க என் மனைவி தூக்க கலக்கத்துடன் கதவை திறந்தாள். குழந்தைங்க தூங்கிட்டாங்களா என்று கேட்டபடி உள்ளே சென்றேன். உம் ஆதித்தன் முன்னமே தூங்கிட்டான். சின்னவன் தான் உங்களுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்பா துப்பாக்கி வாங்கி வரேன்னு சொன்னாரு, பட்டாசு வாங்கிட்டு வரேன்னு சொன்னாருன்னு காத்துக்கிட்டு இருந்தான். உங்களுக்காக தூங்காம இருந்தவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தூங்கினான். அது சரி, ஏன் இவ்வளோ லேட்டு? ஏன் உங்க முகம் ரொம்ப வாடி போயிருக்கு? துப்பாக்கி வாங்கிட்டு வரலையா? கேள்வி கணைகளை சரமாரியாக வீசினாள். சம்பளம் இன்னும் போடலம்மா, அதான் வாங்கி வரல என்றேன். சற்று இடைவெளி விட்டு, அப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசினாரு, தீபாவளிக்கு கண்டிப்பா ஆத்தூருக்கு வர சொல்றாரு என்றேன். அப்பாவுக்கு நம்ம நிலைமை தெரியாதா? இப்பதான் வேலையே கிடைச்சிருக்கு. நாம வாங்குற பதிமூணாயிரம் ரூபாய் சம்பளத்துல நாலு மாசம் மளிகை கடை பாக்கி, பால் பாக்கி, வாடகை பிரச்சனை, ஸ்கூல் ஃபீஸு, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸுன்னு ஏகப்பட்ட செலவு இருக்கு. எப்படிங்க ஊருக்கு போறது? இவ்வளோ கஷ்டத்துல ஏங்க போகணும்? அடுத்த வருஷம் போய்க்கலாமே என்றால். எனக்கும் அது தெரியும். ஆனா நிலைமை அங்க நல்லா இல்லை. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கும் உடம்பு முடியல போல. அவங்க என்னிடம் காசு பணம் கேட்கலம்மா, ரெண்டு நாள் குழந்தைங்களோட எங்க கூட வந்து இருந்துட்டு போங்கன்னு தான் கேக்குறாங்க. ஏதாச்சும் பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன், போயிட்டு வந்துடலாமே என்று நான் அவளிடம் கெஞ்ச அரைகுறை மனதோடு என் மனைவியும் சம்மதித்தாள். தீபாவளிக்கு இன்னும் இரண்டு நாட்களே இருந்தன. நண்பனிடம் பணத்திற்கு ஏற்பாடு செய்து கொண்டேன். தீபாவளிக்கு முதல் நாள் இரவு மனைவி மகன்களோடு தாம்பரத்திலிருந்து ஆத்தூருக்கு பஸ்ஸில் புறப்பட்டு விட்டோம். கூட்டம் நிரம்பி வழிந்த அந்த பஸ்ஸில் இடம் பிடிப்பதற்குள் பெரும்பாடாகிவிட்டது. அன்று மாலையிலிருந்து இரவிற்குள் அப்பா நான்கு முறை போன் செய்து விட்டார். ஊருக்கு கிளம்பிடுவல்ல, ஊருக்கு வர்றதுக்கு காசு இல்லைன்னு இருந்துடாத, எங்கேயாச்சும் காசை புரட்டிக்கிட்டு வந்துடு, இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் கொடுத்துட்றேன், சீக்கிரமா கிளம்பி வாப்பா என அழைப்பு விடுத்த வண்ணம் இருந்தார். பஸ் ஏறிவிட்டோம் என்ற தகவலை சொன்ன பிறகே அவர் குரலில் ஒரு நிம்மதி வந்ததை தெளிவாக என்னால் உணர முடிந்தது. பஸ் ஆத்தூரை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. தாம்பரத்திலிருந்து ஆத்தூருக்கு பஸ்ஸில் செல்ல வேண்டுமென்றால் குறைந்தது ஆறு மணி நேரம் பயணம் செய்தாக வேண்டும். இரவில் கிளம்பியதால் பஸ்ஸில் ஏறியதும் தாமரையும் குழந்தைகளும் தூங்கி போனார்கள். நான் மட்டும் தூங்காமல் பழைய நினைவுகளில் மூழ்கினேன்.
அப்பாவும் அம்மாவும் காதலித்து திருமணம் செய்தவர்கள். பணக்கார குடும்பத்தில் பிறந்த என் அப்பா எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என் அம்மாவை கரம் பிடித்தார். வெயிலே தெரியாமல் வளர்ந்த என் அப்பா எங்களுக்காக வெயில் மழை என பாராமல் கூலி வேலைக்கு போனார். கிடைக்கும் சொற்ப கூலியில் என் அப்பாவும் அம்மாவும் சிரமப்பட்டு எங்கள் மூன்று பேரையும் வளர்த்து ஆளாக்கினர். வறுமை காரணமாக அண்ணன் சிறுவயதிலேயே வேலைக்கு சென்றுவிட தம்பிக்கு படிப்பு ஏறவில்லை என்பதால் ஆறாம் வகுப்பிற்கு பிறகு அவனும் வேலைக்கு போய்விட்டான். நான் மட்டுமே படித்தேன். எங்களுக்காக இளம் வயதில் வேலைக்கு போக ஆரம்பித்தவர் இன்று வரை வேலைக்கு போவதை நிறுத்தவில்லை என் தந்தை. என் அண்ணன் பெற்றோரை மதிப்பதில்லை என்பதால் தம்பியிடம் படித்து படித்து சொல்லியிருந்தேன், அண்ணன் சரியில்லை, அவன் அப்பா அம்மா கூட இருக்க மாட்டான். நானும் படிப்புக்கேத்த வேலைன்னு சென்னைக்கு வந்துட்டேன். நீ தாண்டா அப்பா அம்மா கூட இருக்கணும்னு சொல்லி இருந்தேன். நான் சொன்னதற்கெல்லாம் தலையாட்டினான். கல்யாணமானதும் அவன் பொண்டாட்டிக்காக தலையாட்டியவன் இன்று வரை பெற்றவர்கள் பக்கம் தலை வைத்து படுக்கவில்லை. யார் எப்படி போனாலும் தீபாவளி, பொங்கல் என முக்கிய பண்டிகை நாட்களில் சென்னையிலிருந்து குடும்பத்தோடு ஆத்தூருக்கு வந்து விடுவேன். பெற்றவர்களுடன் இந்த நாட்களிலாவது ஒன்றாக இருக்கிறோமே என்ற ஆத்ம சந்தோஷம் எனக்கு. என் குழந்தைகளுக்கும் தாத்தா பாட்டி என்ற உறவுகளின் பாசத்தை உணர்த்தும் திருநாட்கள் அது என்ற மன திருப்தி. பழைய நினைவுகளில் மூழ்கி போனவன் இரவு ஒரு மணிக்கு மேல் என்னை அறியாமல் தூங்கி போனேன். சரியாக அதிகாலை ஐந்து மணிக்கு எனது செல்போன் அடித்து எழுப்ப துவங்கியது. அப்பாதான் போனில் என்னை எழுப்பி கொண்டிருந்தார். எடுத்தேன். எங்கப்பா வந்திருக்கிற? நேத்து ஆபீஸுக்கும் போயிட்டு வீட்டுக்கும் வந்துட்டு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு பஸ்ல ஏறி கூட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப. உன்னை அறியாம அசந்து தூங்கி நம்ம ஊரை தாண்டி பஸ் போயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதான் போன் பண்ணேன். எங்கப்பா வந்திருக்க? அப்பாவின் குரல் கேட்கும் போதே தீபாவளி பிறந்து விட்டதற்கான அறிகுறியாய் தூரத்தில் பட்டாசுகள் வெடிக்கும் சத்தங்கள் கேட்டன. இருங்கப்பா, எங்க வந்திருக்கேன்னு பாக்குறேன் என்றபடி பஸ் கண்ணாடியை உயர்த்திவிட்டு வெளியே பார்த்தேன். பஸ் அம்மம்பாளையத்தை தொட்டிருந்தது. அடுத்து ஆத்தூர் தான். அப்பா எழுப்பவில்லை என்றால் கண்டிப்பாக ஆத்தூரை தாண்டி சேலத்தில் தான் எழுந்திருந்திருப்பேன் என தோன்றியது. எங்கப்பா வந்திருக்க என அப்பாவின் குரல் மறுபடியும் என்னை உசுப்ப, அம்மம்பாளையம் வந்துட்டேன்பா, அவ்வளவுதான், இன்னும் பத்து நிமிஷத்துல ஊருக்கு வந்துடுவேன் என்றேன். தாமரையையும் குழந்தைகளையும் எழுப்பினேன். அரை தூக்கத்தில் இருந்த சின்னவனை தூக்கி கொண்டேன். பெரியவனை தாமரை எழுப்பிவிட்டாள். ஆத்தூரின் முகப்பில் இருக்கும் உழவர் சந்தை ஸ்டாப்பில் பஸ்ஸை நிறுத்தச் சொன்னேன். உழவர் சந்தை ஸ்டாப்பில் பஸ் வந்து நின்றது. ஒரு கையில் சின்னவனோடும் மறு கையில் டிராவல் பேக்கோடும் இறங்கினேன். பின்னாடியே என் மனைவியும் பெரியவனும் இறங்கினர். அங்கே எங்களுக்காகவே அப்பா காத்திருந்தார். அப்பாவை பார்த்தபோது முன்பை விட மிகவும் மெலிந்திருந்தார். அறுபதுகளை தாண்டிய தேகம் என்பதால் தலையெல்லாம் நரைத்து போயிருந்தது. அவரது உடலில் ஒரு தளர்ச்சி தென்பட்டது. தளர்ச்சி உடலில் இருந்தாலும் எங்களை பார்த்த மகிழ்ச்சியில் வாப்பா வாம்மா என்று வரவேற்றபடி என் கையில் இருந்த பேக்கை வாங்கி தன் சைக்கிளில் வைத்துக் கொண்டார். சைக்கிளில் இருந்த குட்டி சீட்டில் ஆதித்தனை தூக்கி உட்கார வைத்தார். அந்த குட்டி சீட் புத்தம் புதிதாய் இருந்தது.
நாங்கள் குழந்தைகளாக இருந்தபோது எங்களுக்காக அப்பா வாங்கி வைத்த குட்டி சீட் அது. நாங்கள் வளர்ந்த பிறகு சீட்டை எடுத்து விட்டிருந்தார். தற்போது அவரது பேரன்களுக்காக புதிதாய் வாங்கி பொருத்தி இருக்கிறார் என்பதை அதன் பளபளப்பிலிருந்தே தெரிந்து கொண்டேன். ஆதித்தா, நல்லா இருக்கியாப்பா என்று தன் மூத்த பேரனின் தலையை கோதினார். நல்லா இருக்கேன் தாத்தா என்றான் ஆதித்தன். சின்னவனை பார்த்தார். அகிலன் தூங்கிட்டு இருக்காம்பா என்றேன். சரி வாப்பா போவோம் என்றபடி சைக்கிளை தள்ள ஆரம்பித்தார். ஐந்து நிமிடத்தில் எங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டோம். முப்பது வருடங்களுக்கு முன்பு கட்டிய ஓட்டு வீடு என்பதால் வீடு சற்றே சிதிலமடைந்திருந்தது. வீட்டிற்குள் அம்மா எங்களுக்காக காத்திருந்தார். அவரை பார்க்கையில் எனக்கு திக்கென்று ஆகிவிட்டது. அம்மா எலும்பும் தோலுமாய் ஆகிவிட்டிருந்தார். இருவருக்கும் வயதாகிவிட்டது என்பதை அவர்களது உடல்நிலை பரிபூரணமாய் காட்டிக் கொடுத்தது. தெருவிற்குள் பட்டாசுகளை வெடிக்க ஆரம்பித்திருந்தார்கள். பட்டாசு சத்தம் கேட்டு அகிலன் விருட்டென்று எழுந்து கொண்டான். எழுந்ததும் தாமரையிடம் போய் ஒட்டி கொண்டான். வா அம்மா, வாப்பா என்றார் அம்மா. நல்லா இருக்கீங்களா அம்மா என்று தாமரை கேட்டாள். நல்லா இருக்கேம்மா என்றவர், ஆதித்த குட்டி இங்க வாயா என்றார். பாட்டி, உனக்கு நான் சேலை எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன் என்றான் ஆதித்தன். வருட வருடம் அம்மாவிற்கு சேலை எடுத்து கொடுத்து விடுவேன். இந்த வருடமும் எடுத்து வந்திருந்தேன். ஆதித்தன் கையில் சேலையை கொடுத்து அவனது பாட்டியிடம் கொடுக்க சொன்னேன். எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம், நான் என்ன வெளியவா போக போறேன், உழவர் சந்தை வீடுன்னு கிடக்கிறேன் என்றார். வாங்கிக்கோங்கம்மா என்றாள் தாமரை. அம்மா வாங்கி கொண்டார். அப்பா எங்களிடம் எதுவும் வாங்கி கொள்ள விரும்ப மாட்டார். வருடா வருடம் அவருக்கு கம்பி கடையிலிருந்து வேட்டி சட்டை வந்துவிடும். ஆதலால் எனக்கு எதுவும் வேண்டாம்பா என்று சொல்லிவிடுவார். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே உள்ளறைக்குள் சென்று பேண்ட் ஷர்ட் ஒன்றை எடுத்து வந்தார் அப்பா. என்னிடம் கொடுத்து, போட்டுக்கோப்பா, உனக்கேத்த சைஸ் தான் என்றார். எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம், உங்களுக்கு வேட்டி சட்டை எங்கப்பா என்றேன். அது ஒண்ணும் இல்லப்பா, வேட்டி சட்டை தான் கொடுக்கிறேன்னு கடைக்காரன் சொன்னான். போன வருஷம் கடைக்காரன் கொடுத்த வேட்டி சட்டை அப்படியே தான் பொட்டியில கிடக்குது. நீ ஆபீஸ் போறவன், உனக்கு தேவைப்படுமேன்னு பேண்ட் சட்டையை கொடுடான்னு கேட்டேன், கொடுத்துட்டான், நீ போட்டுக்கப்பா என்றார். மறுக்க முடியவில்லை, வாங்கி கொண்டேன். எனது நண்பன் பிரேமிடம் கடனாக இரண்டாயிரம் ரூபாய் தீபாவளிக்கென்று வாங்கி வந்திருந்தேன். அம்மாவுக்கு, தாமரைக்கு, குழந்தைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க ஆயிரத்தி நானூறு ரூபாய் செலவாகிவிட்டது. மீதமுள்ள அறுநூறு ரூபாயில் ஐநூறு ரூபாய் பஸ் டிக்கெட்டுக்கு சரியாக போய்விட்டது. நூறு ரூபாயை வைத்துக் கொண்டுதான் ஊருக்கு வந்திருந்தேன். அந்த நூறு ரூபாயை அப்பாவிடம் கொடுத்தேன். நீ வச்சுக்கப்பா, எனக்கு எதுக்கு இதெல்லாம் என்றபடி வாங்க மறுத்து விட்டார். மீண்டும் உள்ளே சென்றவர் பட்டாசு பாக்ஸ் ஒன்றை எடுத்து வந்து ஆதித்தனிடமும் அகிலனிடமும் நீட்டினார். ஐயா பட்டாசு என்று உற்சாகமாய் கூவிக்கொண்டே இருவரும் பட்டாசு பெட்டியை ஆவலாய் பிரிக்க ஆரம்பித்தனர். என் அப்பாவின் முகத்தை பார்த்தேன். அவர் முகம் சந்தோஷத்தில் பூரித்து போயிருந்தது. அவரும் ஒரு குழந்தையைப் போல் மாறி போயிருந்தார். என் அம்மாவை பார்த்தேன். அவர் முகத்தில் பெருமிதம் பொங்கி வழிந்தது. வீட்டை விட்டு வெளியே வந்தேன். தெருவில் உள்ளோர் ஒவ்வொருவரும் அன்போடு விசாரித்தனர். நன்கு விடிந்து விட்டிருந்தது. அப்பா சைக்கிளை எடுத்துக்கொண்டு கடை பக்கம் போய்விட்டார். அவர் திரும்பி வரும்போது ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் என அனைத்தையும் வாங்கி வந்திருந்தார்.
பேரன்களும் மருமகளும் சாப்பிட வேண்டும் என்று அத்தனையும் வாங்கி வந்தார். நான் சைவம் என்பதால் எனக்கானதை அம்மா கவனித்துக் கொள்வார். தீபாவளி அன்று என் அம்மாவும் அப்பாவும் மிகவும் சந்தோஷத்தில் இருந்தனர். நாங்கள் வந்த மகிழ்ச்சி அது. அந்த தீபாவளி எங்கள் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியாய் போனது. மறுநாள் பொழுது விடிந்தது. அப்பாவும் அம்மாவும் அதிகாலையிலேயே எழுந்து உழவர் சந்தைக்கு போய்விட்டிருந்தார்கள். எட்டு மணிக்கு மேல் எழுந்து வெளியே வந்தேன். தாமரையும் குழந்தைகளும் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தனர். வெளியே போவதற்காக எனது செருப்பை தேடினேன். ஒரு செருப்பு மட்டுமே இருந்தது. மற்றொன்றை காணோம். அடச்ச, காசில்லாத நேரத்துல இது என்ன புது பிரச்சனை என்று யோசித்தபடியே வீட்டிற்குள்ளும் வெளியேயும் பார்த்தேன். செருப்பை காணவில்லை. எனது கால் மிகவும் பெரியது என்பதால் யார் செருப்பும் எனக்கு சேராது. வெறும் காலோடு வெளியே போய்விட்டு வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தேன். வரும் வழியில் காணாமல் போன எனது செருப்பு நாயால் குதறப்பட்டு அறுந்து கிடந்தது. கண்ணுக்கு தெரியாத அந்த நாயை சபித்துக் கொண்டே செருப்பை பார்த்தேன். தைத்து போட முடியாத அளவிற்கு செருப்பு சிதைந்து போயிருந்ததால் இனி அந்த செருப்பு உதவாது என வருத்தத்துடன் வீட்டை நோக்கி சென்றேன். அதற்குள் அப்பா வீட்டிற்கு வந்து விட்டிருந்தார். அவர் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கும் நான் எங்கள் தெருவில் நுழைவதற்கும் சரியாக இருந்தது. வீட்டை நெருங்கினேன். எங்கப்பா ஒரு செருப்பு தான் கிடக்குது, செருப்பு கூட போடாம வெளியே எங்க போயிட்டு வர என்றார் அப்பா. இல்லப்பா, செருப்பு நல்லாதான்பா இருந்துச்சு. காலையில எந்திரிச்சு பாக்குறேன், ஒரு செருப்பை காணோம். வர வழியில தான் பார்த்தேன். அந்த செருப்பை நாய் எடுத்துக்கிட்டு போய் கொதறி வச்சிடுச்சு. அதை இனிமே போட்டுக்க முடியாதுப்பா, அதான் வெறும் காலோட போயிட்டு வந்தேன். ஆபீஸிற்கு எதை போட்டுக்கிட்டு போறதுதான் தெரியல என்றேன். சற்று யோசித்தவர், சரி விடுப்பா, செருப்பு இல்லாம வெளியே போகாத, நீ வீட்டிலே இரு, நான் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சைக்கிளை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். அரை மணி நேரத்தில் வீட்டிற்கு திரும்பி வந்தவர் என் கையில் ஆயிரம் ரூபாயை திணித்தார். இதுல செருப்பை எடுத்துக்கப்பா, மீதி பணத்தை ஊருக்கு போக வச்சுக்கோ என்றார். பணத்தை வாங்கி கொண்டு முதல் வேலையாக செருப்பு கடைக்கு போனேன். எனது சைஸிற்கு ஏற்ற தோல் செருப்பை தேடி பிடித்து நானூறு ரூபாய் கொடுத்து வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தேன். வரும் வழியில் தாமரைகள் குழந்தைகளும் எதிரில் வந்தனர். எல்லோரும் எங்க போயிட்டு வரீங்க என்றேன். உம் கடைக்கு போயிட்டு வரோம், ரெண்டு பேரும் ஸ்நாக்ஸ் வேணும் ஒரே அடம் என்றாள் தாமரை. சரி வாங்க போவோம் என்றபடி நான்கு பேரும் வீட்டை நோக்கி நடந்தோம். வீட்டை நெருங்கியதும் பக்கத்து வீட்டுக்காரமாவான கண்ணம்மா எனது மனைவியை வழிமறித்து பேச துவங்க அப்பாவும் அம்மாவும் பேசிக் கொண்டிருக்கும் குரல் வெளியே கேட்டது. மாவு வாங்கிட்டு வர சொல்லி எப்ப சொன்ன, இப்போ வரீங்க, என்னாச்சு உங்களுக்கு? இது அம்மாவின் குரல். அது ஒண்ணுமில்ல பிள்ளை, காலையில பணம் தரேன்னு சொன்ன மேஸ்திரி திடீர்னு பணம் வர்றதுக்கு மூணு நாள் ஆகும்னுட்டான். அதை நம்பித்தான் பையன் ஊருக்கு போறதுக்கு காசு தரேன்னு சொல்லியிருந்தேன். கடைசி நேரத்துல கையை விரிச்சிட்டான். அதுவும் இல்லாம பையன் செருப்பு ஒண்ண நாய் தூக்கிட்டு போயிடுச்சு.
பையன் வெறுங்காலையா நடப்பான்? பார்த்தேன். சைக்கிள் எடுத்துக்கிட்டு போய் ஜெயபால் கடையில அடகு வச்சேன். ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கொடுத்தான். பையன்கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். இருநூறு ரூபாய் நம்ம செலவுக்கு வச்சிருக்கேன். சைக்கிள் இல்ல பாரு, நடந்தே போய் மாவு வாங்கிட்டு வந்தேன், அதான் நேரம் ஆயிடுச்சு. இது அப்பாவின் குரல். அப்போதுதான் நான் பார்த்தேன், வாசலில் அப்பாவின் சைக்கிள் இல்லை. என் மனைவி அதற்குள் பேசி முடித்து விட்டிருந்தாள். வாங்க போவோம் என்றாள். இரு கொஞ்ச நேரம் என்று அவளை நிறுத்தினேன். சரி சரி, இதைத்தோடு விடுவில்ல, மருமகளோ மகனோ வந்துட போறாங்க என்றார் அப்பா. இது என் மனைவியின் காதிலும் விழுந்தது. ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்க வேலைக்கு வெளியே போக வர இருந்ததே அந்த சைக்கிள் ஒண்ணுதான், அதையும் இப்ப அடகு வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்றீங்களே, பையன் வந்து கேட்பானே சைக்கிள் எங்கப்பான்னு, அவனுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அட விடுப்புல, நம்ம பையன் செருப்பு இல்லாம நடந்தா நமக்கு தானே வலிக்கும். அவன் கையில காசு இல்லைன்னு புலம்ப கூடாது பாரு. வீட்டுக்கு வந்த மருமகளுக்கும் பேரன்களுக்கும் ஏதாச்சும் வேணும்னா அவன் யாருக்கிட்ட போய் நிக்கிறதுன்னு யோசிக்க கூடாது பாரு. அதான் சைக்கிளை அடகு வச்சுட்டேன். அவன் படிக்கிறப்போ முதல் முறையா அடகு வச்சேன். இப்போ அவனுக்காகத்தானே அடகு வச்சிருக்கேன். இன்னும் மூணு நாள்ல மேஸ்திரி பணம் வந்துடும் சொல்லி இருக்கிறான். பணம் வந்ததும் சைக்கிளை வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாம சாயந்தரமானா கண்ணு வேற சரியா தெரிய மாட்டேங்குது. சாயந்தரத்துக்கு மேல சைக்கிளை நான் ஓட்டிக்கிட்டு வரமாட்டேன், தள்ளிக்கிட்டு தான் வீட்டுக்கு வரேன். அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை. பையன் கேட்டா மேஸ்திரி சைக்கிளை வாங்கிட்டு போயிருக்காப்லன்னு சொல்லி சமாளிச்சுக்கிறேன், நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு என்றார். அதற்கு மேல் அம்மா சமையல் கட்டில் பாத்திரங்களை எடுக்கும் சத்தம் கேட்கவே நாங்கள் வீட்டினை நெருங்கினோம். வீட்டு வாசலில் எனது புது தோல் செருப்பை கழட்டி விட்டேன். பக்கத்தில் கிடந்த என் அப்பாவின் ரப்பர் செருப்பு மிகவும் தேய்ந்து போய் குதிகால் பகுதியில் ஓட்டையாகி கிடந்தது. அதை பார்த்ததும் என்னை அறியாமல் கண்ணீர் துளிகள் அந்த ஓட்டையில் விழ ஆரம்பித்தன.